Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பத்து கொஸ்டின் பாருங்க. தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீரத்தமிழ் மங்கை யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஈவேரா மணியம்மை, கஸ்தூரிபாய், வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை. இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. சரியா? அடுத்த கொஸ்டின், மணிமேகலையில் உள்ள காதைகளினுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது. சரியா? அடுத்து வந்து பாருங்க, செல்வத்து பயனை ஈதல் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருக்குறள், பரிபாடல், பதிற்று பத்து, புறநானூறு. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. சரியா? அடுத்து தேவார மூவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தேவார மூவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மணிவாசகர், அப்பர் சுந்தரர் மணிவாசகர், நம்பி ஆரூரன் மணிவாசகர், திருநாவுக்கரசர், சம்பந்தர், அப்பர் சுந்தரர். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர் தான். சரியா? அடுத்து வந்து கொஸ்டின் பாருங்க, ஊக்கம் உடையான் ஒடுக்கம் எதை வந்து எதை போன்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பதுங்கும் புலி, வளைந்து நிற்கும் வில், பின்வாங்கி நிற்கும் ஆடு, சீரும் பாம்பு. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பின்வாங்கி நிற்கும் ஆடு தான். சரியா? ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், திருக்குறள், நாலடியார். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஞாலத்தின் மானப்பெரிது எது? எதிர்பாராமல் செய்யப்படும் உதவி, பயனை எதிர்பார்த்து செய்யும் உதவி, தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி, பயனை எதிர்பாராமல் செய்த உதவி. சொல்லுங்க, நேரத்தின் மானப்பெரிது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த நேரத்தில் செய்யக்கூடிய உதவி தான் அப்படி சொல்றாங்க. சரியா? ஓகே. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று கலிங்கத்து பரணியை ஏற்றி புலவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாதர், குமரகுருபரர், தாயுமானவர், ராமலிங்கர். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாதர் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து கொஸ்டின் பாருங்க, உலா என்னும் சிற்றிலக்கியம் பாடப்பெறும் பாவகை எது அப்படின்னு கேட்குறாங்க. க கலிவெண்பா, ஆசிரியப்பா, விருத்தப்பா, வஞ்சிப்பா. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கலிவெண்பா. ஓகேங்களா? ஓகே. ஃபைனல் கொஸ்டினுங்க, பருப்பு உள்ளதா இது எவ்வகை வினா? குழல் வினாவா, கொடை வினாவா, ஐய வினாவா, ஏவல் வினாவா? பருப்பு வந்து உள்ளதா அப்படின்னு கேட்கறதுனால வந்து குழல் கேட்குறாங்க இல்லையா, குழல் வினா. சரியா? இப்போ பருப்பு கொடுக்குறாங்கன்னா கொடை கொடுக்கறது, குழல்னா கேட்கறது, அதனால வந்து குழல் வினா. ஓகேவா? ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.